Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு, இன்றைக்கி காலையிலேருந்து ஒரு 9:30 வரைக்கும் நான் செய்த வேலைகளை சின்ன ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அதே போல் நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கும் நான் இதில் வந்து பதில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். யாரெல்லாம் வந்து தைப்பூசத்துக்கெல்லாம் க்ளீனிங்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்க? ஏன்னா நாளைக்கு தைப்பூசம், கண்டிப்பாக எல்லாருமே வந்து வீடை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியிருப்பீங்க. நானும் அப்படி தான். நேற்றுலேருந்து ஃபுல்லாக வந்து வேலை ஃபுல்லாக போர்ட்டிகோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பின்னாடி சைடில் கார்டன் பக்கம் அந்த எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கூட்டி ஃபுல்லாக எல்லாத்தையுமே கழுவி விட்டுட்டேன். நல்லா டியூப் போட்டு தண்ணி ஊற்றி கழுவு கழுவுன்னு கழுவி ஒரு வழியாக இப்போ தான் வேலையே முடிஞ்சுது. நைட்டு பாதி வேலை செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையில் வேலைகள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற வேலைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டேன். கம்ப்ளீட் வீடு க்ளீனிங். நம்ம பொங்கலுக்கு க்ளீன் பண்ணலை, அதனால் பார்த்திங்கன்னா ஏன்னா பொங்கல் நான் வந்து வைக்கல இல்லையா, நான் தான் கோவா டூர் போயிட்டேன்ல, அதனால் வந்து நாளைக்கு தான் நான் வந்து பொங்கல் வைக்க போகிறேன். நாளைக்கு தான் நம்ம வீட்டில் பொங்கல். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. நேற்று நைட்டே ஃபுல்லாக போர்ட்டிகோவெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அதனால் காலைல எந்திரிச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நல்லா மங்களகரமாக சிம்பிளாக ஒரு விளக்கு கோலத்தை போட்டு விட்டுட்டு அப்படியே விநாயகர் பெருமானையும் நல்லா தண்ணியில எல்லாம் அபிஷேகம் செஞ்சுட்டு, ஏன்னா ஃபுல்லாக ஏற்கனவே அவருக்கு வச்ச அந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் அப்படியே மூக்கு நட்டுக்கும் அப்படியே உதிர்ந்து போயிருந்தது. சரி, நாளைக்கு நம்ம வந்து கண்டிப்பாக எனக்கு செய்கிறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா காலையிலே பால் காய்ச்சிடுவேன், காலையில் மற்ற பூஜைகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறக்காக இன்றைக்கே வந்து எல்லாம் விநாயகருக்கெல்லாம் வந்து அபிஷேகமெல்லாம் அப்படியே தண்ணியில் நல்லா கழுவி எடுத்தாந்து வச்சுட்டு இந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாம் நீட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டு அட்சதை போட்டு விட்டுட்டு அப்படியே அவருக்கும் பூவெல்லாம் வச்சு விட்டுட்டு தீபம் ஏற்றிட்டேன். ஏன்னா இந்த ரெண்டு கிட்டத்தட்ட ஒரு இந்த வாரம் ஃபுல்லாகவே நான் வந்து விநாயகருக்கு முன்னாடி தீபம் ஏற்றலை. ஏன் அப்படின்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டீங்க, அவங்களுடைய நேம் நான் சொல்கிறேன். அவங்களுடைய நேம் வந்து ஆகாஷா அப்படிங்கிற ஒரு ஐடி. அவங்க கேட்டிருக்க ஒரு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, அக்கா 2 டேஸாக தான் கமெண்ட் வீடியோ படிச்சிங்க, அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் வீடியோ நீங்கள் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? ஒரு 2 டேஸ் நான் படித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பெரியம்மா தவறிட்டாங்க. அதனால் நான் அங்கே போயிட்டு அம்மா ஊருக்கு போயிட்டேன். நான் கூட சொன்னேன்ல அன்னைக்கு, அதனால் பார்த்திங்கன்னா போயிட்டு திரும்பி வந்துட்டு எனக்கு வீடெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறது, எனக்கு இந்த வேலைகள்லாம் இருந்ததுனால டைம் பத்தலை. அதனால தான் நான் வந்து வீடியோ கொடுக்க முடியல. ஏன்னா எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. அதனாலே சரி கம்ப்ளீட்டாக அந்த வேலைகள்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா, ஏன்னா தைப்பூசம் வர்றதுனால நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பொங்கலுக்கு க்ளீன் பண்ணாதனால வீடெல்லாம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு கொடுத்துட்டே இருந்தேன்னா மற்றபடி எனக்கு வேலைகள் வந்து அப்படியே நிற்கிற மாதிரி இருந்தது. அதனாலே சரி இந்த வாரம் கொஞ்சம் அப்படியே முடிகிற அளவுக்கு கொடுக்கலாம், அடுத்த வாரம் இந்த தைப்பூசம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நீங்கள் கேட்குறபடி வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன். இனி வந்து நாளைக்கு பொங்கல் வச்சு முடிச்சுட்டு நாளாண்டுலேருந்தே உங்களுக்கு கமெண்ட்ஸ் வீடியோட வரும். இன்னொன்று இன்றைக்கி ஈவினிங் என்னால் கமெண்ட்ஸ் வீடியோ கொடுக்க முடிஞ்சாலும் நான் வந்து கொடுத்துட்றேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுடைய கமெண்ட்ஸுக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்கிறது எனக்கு ஒரு மன திருப்தி இருந்தது. இன்னொன்று லைவில் பேசுகிற மாதிரியே ஒரு ஃபீல் இருந்தது. அதனால் கண்டிப்பாக உங்களுக்காக தான் நான், அதனால் உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் பதில் கொடுப்பேன். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இருங்க, கண்டிப்பாக தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் ரோஸ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, சிஸ் உங்கள் வீடியோ வெரி சூப்பர் சிஸ், யூனிவர்ஸுக்கிட்ட எப்படி வேண்டி நம்ம ஃபேமிலியை சந்தோஷமாக இருக்க ப்ளீஸ் சொல்லி கொடுங்க சிஸ்டர் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்ம எப்போதும் தெய்வத்துக்கிட்ட வேண்டுற மாதிரி தான், இயற்கை கிட்ட, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, பிரபஞ்சமே நான் வந்து உங்ககிட்ட தான் நான் கையேந்தி மடிப்பிச்சை கேட்குறேன், எனக்கு நீங்கள் தான் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கையேந்தி வந்து சாமி கும்பிடுங்க. அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நான் பார்த்தீங்கன்னா அந்த கற்பூர ஆரத்தி ஏற்றிட்டு அதை அந்த ஆரத்தி தீபத்தை பார்த்துட்டே பேசுவேன். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா வானத்தை பார்த்து பேசுவேன். அது நான் செய்கிறது. நீங்கள் அந்த மாதிரி செய்கிறா இருந்தாலும் செய்யுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நல்ல விஷயங்களை வந்து 4 பேருக்கு சொல்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு நினச்சி தான் நான் வந்து நம்மளுடைய வீடியோஸில் எல்லாமே பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். அதுக்காக நான் வந்து இதையெல்லாம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி நான் யாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் என்ன செய்கிறேன், எனக்கு நடக்கிற விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் செய்யுங்க, நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருப்போம். நம்ம தெய்வத்திட்ட எப்படி வேண்டுறோமோ அப்படி தான் நம்ம வந்து பிரபஞ்சத்திட்டே வேண்டணும். இதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் ஒன்றும் கிடையாது. நம்முடைய வேண்டுதலை நினச்சி நம்ம அப்படியே வேண்டுவோம். இது பார்த்திங்கன்னா நானும் ஒரு போன வாரம்லாம் ஒரு வீடியோ பார்த்துருந்தேன். நிறைய இந்த ஆன்மீக வளர்கள் வந்து சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்திட்ட கேளுங்க, அது கேட்க கேட்க கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து நிறைய பலன் பெற்றவங்க அவங்களுடைய அந்த பேட்டியெல்லாம் நான் கேட்க கேட்க பார்த்தீங்க அப்படின்னா, ஓ இது உண்மைதான் போல, ஏன்னா நம்மளுக்கும் அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி தோணுது. அவங்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களும் சொல்ல சொல்ல, ஓகே பிரபஞ்சத்திட்ட நம்ம பேசணும் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்குது, அதை தான் அவங்களும் சொல்கிறாங்க, அவங்களும் அதை தான் செய்கிறாங்க அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலையில் 4 மணிலேருந்து 5:30க்குள்ளே நீங்கள் வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு அப்படியே தீபம் ஏற்றி வச்சுட்டு அப்படியே அந்த தீபத்தை பார்த்து பேசினாலும் ஒன்று தான், வெளியில் நீங்கள் வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு ஆகாயத்தை பார்த்து அப்படியே கையேந்தி பேசினாலும் ஒன்று தான். பேசுங்க, வாய் திறந்து பேசுங்க, கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். நடந்ததுக்கப்புறம் எனக்கு கமெண்ட்ஸில் மட்டும் சொல்லுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பாரத் முத் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முத்து பாரத் முத்து அப்படிங்கிற ஐடி, அக்கா நானும் நீங்கள் சொன்ன மாதிரி செங்கல் வைத்து முருகனை கும்பிடுகிறேன், வீடு கட்டணும், எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சகோதரி, உங்களுக்கு இந்த தை மாதம் முடிஞ்சிருச்சு இல்லையா, நாளைக்கு வந்து தைப்பூசம் வந்துருச்சு. நல்ல மனதார முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. ஏன்னா தைப்பூச திதியில் அந்த நேரத்தில் நம்ம வேண்டிக்கிறது அவ்வளவு நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக நான் வந்து வேண்டிக்கிறேன். நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து வீடு கட்டுவீங்க சகோதரி, கவலைப்படாமல் இருங்க, கண்டிப்பாக அது வந்து நடக்கும். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஃபஸ்ட்டு கெட்டிலில் வந்து சுடுதண்ணி வச்சு விட்டுட்டேன். வச்சு விட்டுட்டு இப்போ கொஞ்சம் அப்படியே அந்த டயட்டில் இருந்துகிட்ருக்கேன். அதனால் காலையிலே எந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த வார்ம் வாட்டரில் கொஞ்சம் தேனும் அண்டு லெமனும் கலந்து வந்து குடிச்சிக்கிறது. அது குடிச்சிட்டு அப்படியே வேலை செய்கிறப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா காஃபி குடிக்காமல் நம்மளால் இருக்க முடியல. அதனால் ஃபஸ்ட்டு இதை குடிச்சிட்டு ஒரு 1 hour இந்த வேலை, அந்த சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் எல்லாம் தம்பி ஹஸ்பண்ட்லாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் உட்காந்து ஒரு காஃபி குடித்தா தான் நம்மளுக்கு அந்த நாளே வந்து ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து என்ன தான் டயட்டில் இருந்தாலும் காஃபி டீயை வந்து நிறுத்த முடியல. அதனால் குடிச்சிக்குவேன். இருந்தாலும் அப்படியே டயட்லேயே இருக்கிறேன். 4 நாளாகவே தொடர்ந்து இருக்கிறேன். கொஞ்சம் நல்லா இருக்குது உடம்புக்கு. கொஞ்சம் டயர்டாக இருந்தாலுமே கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது, டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எல்லாமே சாப்பாடெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். அதனால் வந்து ஒரு மாதிரி டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருக்குது. என்னுடைய குரலில் கூட உங்களுக்கு தெரியும் அந்த டயர்ட்னஸ் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக இந்த 2 நாளாக நேற்று முந்தா நாள்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதில் டஸ்ட் அலர்ஜி ஃபுல்லாக சேர்ந்துருச்சு. ஏற்கனவே நம்மளுக்கு அந்த அலர்ஜி இருக்குது, சைனஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. கூட இந்த 2 நாளாக ஃபுல்லாக வேலை, அதனால் வந்து ஃபுல்லாமே பேசவே முடியல. அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டப்படுறேன். சரியாயிரும், ஒரு 2 டேஸில் சரியாயிரும். நீ நாளைக்கு ஒரு நாள் அதிகாலையில் எந்திரிக்கணும். நாளைக்கெல்லாம் ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சா தான் என்னால் நேரத்தில் எந்திரிச்சு அபிஷேகமெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து பொங்கல் வைக்க முடியும். அதனால் நாளைக்கு ஒரு நாள் கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் எப்போதும் போல் கொஞ்சம் உடம்பு அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற முருகர் சிலையை பற்றி தொடர்ந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அக்கா அந்த சிலை எங்கே வாங்கினீங்க சொல்லுங்கள், நாங்களும் வாங்கணும் அப்படின்ட்டு. அது வந்து நான் வாங்கலை. அவர் வந்து நம்மளுடைய வீட்டுக்கு வந்து கிஃப்டாக வந்தார். நம்ம அப்பார்ட்மெண்ட் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் வைக்கும்போது ஒரு ஆஃபீஸர் வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. ஹஸ்பண்டோட அவங்களுடைய அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கொண்டாந்து அந்த முருகரை வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. அப்போ பிரித்து பார்த்த முருகர் இன்னும் கண்ணுக்குள்ளே நிற்கிறார். அவர் தான் உங்களுக்கு காட்சியாகவும் கொடுக்குறார். காட்சி அப்படியே வந்து கொடுக்குற மாதிரி நான் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கிறேன். அதனால் நான் வந்து கடையில் வாங்கலை. அது என்ன மெட்டீரியல்னு சொல்லி கேட்டீங்க, அது வந்து ஃபைபர் மெட்டீரியலுங்க. அதில் வந்து அபிஷேகமெல்லாம் நம்ம செஞ்சுட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் எல்லாம் அந்த சந்தனம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் ஒட்டிக்கும். அதனால் நான் எப்போதும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா தண்ணியில் மட்டும் அதை கழுவிடுவேன். கழுவிட்டு அப்படியே வந்து தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு சந்தனம் குங்குமம் மஞ்சள் மட்டும் வச்சுக்கிறது. தனியாக நான் பால் அபிஷேகம் அதெல்லாம் செய்கிறதில்ல. தனியாக சின்ன ஒரு சிலை வச்சுருக்கேன், முருகன் சிலை. அதுக்கப்புறம் வேல் வச்சுருக்கேன். அதுக்கு தான் நான் வந்து பால் அபிஷேகம் எல்லாம் செய்வேன். அதனால் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிஃப்டாக வந்தவர். நீங்களுமே வந்து பாருங்கள், இருக்கும். நேற்று கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, இந்த நீங்கள் வச்சுருக்க சிலை மாதிரியே நான் வாங்கிட்டேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கேயோ கிடச்சிருக்கும் போல் வாங்கிட்டேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒருவேளை எங்கே ஆப்பில் எதுவும் இந்த மீஷோ இந்த மாதிரி ஆப்பில் கிடைக்குதா என்னங்கிறது எனக்கு தெரியல. தேடி பாருங்கள், கிடைச்சதுன்னா வாங்கிக்கோங்க.
அதுக்கப்புறம்
ரேகா பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து, ஹாய் அம்மா, முருகர் சிலை மட்டும் வீட்டில் வச்சு பூஜை பண்ணணுமா இல்லை வேல் வச்சு பூஜை பண்ணணுமா அம்மா? எங்கள் வீட்டில் வேல் இல்லை அம்மா, சிலை மட்டும்தான் இருக்கம்மா, ப்ளீஸ் ரிப்ளை அம்மா அப்படின்னு போட்டிருக்கீங்க. முருகர் சிலை இருந்தால் முருகர் சிலைக்கு நம்ம வந்து அபிஷேகம் செய்யலாம். வேல் இருந்தால் வேலுக்கும் நம்ம அபிஷேகம் செய்யலாம். ஒன்றும் தப்பு இல்லை, ரெண்டுமே இருக்கணுங்கிற அவசியமும் இல்லை. எது இருந்தாலும் முருகர் தான், எதுவுமே இல்லைனாலும் முருகர் இருப்பார் அந்த இடத்துல. அதனால் இப்போ சிலை வச்சுருந்தீங்கன்னா சிலையில் வந்து நீங்கள் அபிஷேகம் செய்யுங்க. உங்களால் எப்பாவது வேல் வாங்க முடிஞ்சுது அப்படின்னா வாங்கி நீங்கள் அது மாதிரி அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. ஆனால் நாளைக்கு தைப்பூசம் அப்படிங்கிறப்போ முருகர் சிலைக்கு நல்லா அபிஷேகம் செய்யுங்க. வேல் இருந்ததுன்னா வேலுக்கும் அபிஷேகம் செய்யலாம். பக்கத்துலேயே வந்து முருகர் சிலையும் வேலையும் பக்கத்துலேயே வச்சு ரெண்டுக்குமே ஒரே மாதிரி அபிஷேகம் செய்யலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் சிலைக்கு மட்டுமே அபிஷேகம் செய்யுங்க. சிலையே இல்லை, ஃபோட்டோ தான் இருக்குது அப்படின்னா ஒன்றும் தப்பு இல்லை. பன்னீர் வச்சு நீட்டாக ஃபோட்டோவை தொடச்சி, நான் இதை ஏற்கனவே நேற்றே நான் வீடியோவாக கொடுத்துட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் திருநீர்லாம் இட்டு அழகாக செவ்வரளி மாலை போட்டு நம்ம வீட்டில் என்ன நெய்வேத்தியம் நம்மளால் செய்ய முடியுதோ நெய்வேத்தியத்தை வந்து சுவாமிக்கு முன்னாடி வச்சுட்டு நம்ம எப்போதும் போல் தீபதூப ஆரத்தி எல்லாம் காட்டி வழிபடுவதே போதுமானது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது இருந்தால் தான் சாமி கும்பிடணும், இது இருந்தால் தான் செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாமே நம்ம மனசை பொறுத்தது தான்.
அதே போல்
இந்த செங்கல் வழிபாடு சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய பேருக்கு உள்ள டவுட்டு, புது செங்கல் வாங்கணுமா பழைய செங்கல் வாங்கணுமா, அந்த செங்கலை தினமும் கழுவணுமா, வாரத்துக்கு ஒரு டைம் கழுவணுமா, இதெல்லாம் கேட்குறீங்க. நான் அப்போ யூடியூப் இல்லாத காலத்தில் எப்படி நான் வழிபட்டேன் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே பதிவாகவே உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்காக நான் வந்து சொல்கிறேன்.
பழைய செங்கல் இருந்தது அப்படின்னா செங்கலை வச்சு வழிபாடு செய்யுங்க. இல்லை செங்கலே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா புதுசாக செங்கல் கடையில் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. அதே போல் வாரம் வாரம் கழுவணும், பூஜை பண்ணணும் அதெல்லாம் இல்லையே இல்லைங்க. நீங்கள் முருகருக்கு முன்னாடி அந்த செங்கலை வச்சுருங்க. முதல் நாள் நீங்கள் வைக்கிற அன்னைக்குன்னு நல்லா நான் ஏற்கனவே பூஜை கொடுத்துருக்கேன் பாருங்கள், அதே மாதிரி பார்த்துட்டு ஒரு பூஜை செய்யுங்க. நீங்கள் வீடு கட்டுற வரையும் அந்த செங்கல் எங்கே நீங்கள் வைக்கிறீங்களோ அதே இடத்துல அப்படியே இருக்கட்டும். இல்லை உங்களுக்கு இடமே வைக்கிறதுக்கு இல்லை அப்படின்னா கூட பூஜை அறையில் ஒரு ஓரத்தில் எடுத்து கூட வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போதும் போல் கற்பூர ஆரத்தி தீபதூபம் காட்டையில் அந்த செங்கலுக்கும் காட்டுங்க. எல்லா தெய்வங்களுக்கும் பூ வைப்போம் இல்லையா, அதே போல் அந்த செங்கலுக்கும் வைங்க. வைக்கும்போது நம்மளுக்கு ஒரு வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு சொல்லிகிட்டே பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீங்கள் செய்யக்கூடிய வேலையை செய்யுங்க. பூஜை அறைக்குள்ள நீங்கள் போய் என்னெல்லாம் செய்வீங்களோ, இப்போ ஒரு தெய்வத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்களா செங்கலுக்கும் வைங்க. பூ வைக்கிறீங்களா செங்கலுக்கும் வைங்க. தீப ஆரத்தி காட்டுறீங்களா செங்கலுக்கும் தீப ஆரத்தி காட்டுங்க. அவ்வளோதான். அது நீங்கள் எப்போ நீங்கள் வீடு கட்டுற உங்களுக்கு யோகம் வருதோ அது வரைக்கும் அந்த செங்கல் அங்கேயே இருக்கட்டும். வீடு கட்டுற யோகம் வந்து நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா வீடெல்லாம் கட்டையில் நிலைவாசலுக்கு முன்னாடி அந்த கல்லை வச்சு கட்டிடுங்க. ஏன்னா நிலைவாசலுக்கு கீழே வைக்கிறது இன்னும் ரொம்ப விசேஷம். நான் அப்படி தான் வச்சு கட்டினேன். அதனால் நீங்கள் அங்கே வச்சு வீடு கட்டிடுங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே வந்து இந்த முருகர் இந்த தைப்பூசத்தில் எல்லாருடைய வேண்டுதலையும் இந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். எல்லாருக்கும் வீடு கட்டணுங்கிற யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம நம்பணும் அப்படின்னா எல்லாமே நம்மளுக்கு நடக்கும். எதுவுமே நம்ம வந்து நம்பிக்கை இல்லாமல் ஒரு விஷயத்தை செஞ்சிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வேலையாக தான் இருக்குமே தவிர அதில் எந்த ஒரு உயிரோட்டமும் இருக்காது. அதனால் எந்த வேலை செஞ்சாலும் அதை மன திருப்தியோட முழு மனதோட நம்பிக்கையோடு செய்யுங்க. அப்படிங்கிறப்போ அது கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிட்டும். அவ்வளோதான். காலையில் எழுந்திரிச்சு பூஜையெல்லாம் செஞ்சுட்டு அழகாக ஒரு சிம்பிளான ஒரு சமையல் தான். சாப்பாடு கோஸ் பொரியல் அண்டு வந்து தயிர் தாளித்து சாப்பாடு. அதுக்கப்புறம் வந்து வீடெல்லாம் கூட்டி விட்டுட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் இந்த மணி பிளான்ட் கொஞ்சம் இருந்தது. சரி இந்த டப்பில் வச்சுருந்தது அப்படியே வேரோட வெளியில் வந்துருச்சு. அதனால் சரி கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு விட்டுறலாம். இதில் பதியம் போட்ட மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுருந்தேன். அது என்னாச்சு அப்படின்னா வண்டி எடுக்கையில் அப்படியே கீழே தட்டி விட்டுருச்சு. அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி தனியாக கட் பண்ணியே உள்ளே வச்சு விட்டுறலான்ட்டு இப்போ அப்படியே வந்து பதியம் போட்டு விட்டுட்டு அதுக்குள்ளே வச்சு விட்டுருக்கேன். கொஞ்சம் கோகோ பீட்டும் மணலும் கலந்து வச்சுருக்கேன், கொஞ்சம் சீக்கிரம் வேர் பிடிச்சிரும் அப்படிங்கிறக்காக. இந்த வேலைகளை தான் செஞ்சேன். அதை ஒரு சின்ன ஒரு விலாகாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த விலாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அடுத்த பதிவு நான் வந்து கமெண்ட்ஸ் வீடியோ இன்றைக்கி ஈவினிங் நைட்டு அல்லது ஈவினிங் நான் வந்து கொடுக்குறேன், பாருங்கள். அதே போல் நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தைப்பூசத்துக்கு நேற்றே சொல்லிட்டாங்க ஒரு சகோதரி, உங்களுடைய தைப்பூச vlog கண்டிப்பாக எங்களுக்கு கொடுங்கக்கா அப்படின்னு. கண்டிப்பாக நான் வந்து காலையிலேருந்து நான் செய்யக்கூடிய வேலைகள், பூஜை எல்லாமே நான் வந்து வீடியோ எடுப்பேன். அதை உங்களுக்கு vlog-ஆக கொடுக்குறேன், பாருங்கள். நாளைக்கு தான் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பொங்கல் வைக்க போகிறோம் நம்ம வீட்டில். ரொம்ப அழகாக மங்களகரமாக ஒரு பொங்கல் வச்சுட்டு நல்ல குழவையெல்லாம் போட்டு வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். நாளைக்கு vlogல நான் கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்கு ஒரு பதிவாக நான் வந்து கொடுக்குறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.